நம்ம வீடியோ போட்டோட உங்களுக்கு மெசேஜ் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவிராம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கரூர் மாவட்டம் சின்னநாயக்கம்பட்டி கிராமத்தை சேர்ந்த ராக்கம் பாட்டிக்கு வயது எண்பது கணவர் எப்போதோ மறைந்துவிட தனது மகள்கள் இருவரும் தனது இறுதி காலத்தை இன்பமாக நகர்த்த பயன்படுவார்கள் என்று மலை போல நம்பியிருக்கிறார் ஆனால் அவர்கள் ராக்கம்மாலை கண்டுகொள்ளாமல் தனித்துவிட தனக்கு சொந்தமான இப்பவோ அப்பவோ என்று உடைந்து ஓட்டை உடைசலாக நிற்கும் கூரை வீட்டில் தட்டுமுட்டு சாமான்கள் சிலவற்றோடு மல்லு கட்டியபடி காலத்தை கடத்தி வந்திருக்கின்றார் கால் காணி நிலம் இல்லை இவருக்கு ஆனால் திருமணம் செய்து கொண்டு இங்கே வந்ததிலிருந்து தனது தேகத்தை உழைப்புக்கு கொடுத்து அந்த வருவாயை வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்த்து அதை கொண்டு நல்ல இடங்களில் தனது மகள்களை கட்டி கொடுத்திருக்கின்றார் கணவரும் தவறிவிட இனி மகள்கள்தான் உலகம் என்று மலை போல இருக்கின்றார் ஆனால் அந்த மகள்கள் தனது தாயை சுமையாக கருதி தனித்துவிடப்பட்டிருக்கின்றார் ஆரம்பத்தில் கூலி வேலைக்கு போய் அந்த வருமானத்தில் தனது பாட்டை சமாளித்து வந்திருக்கின்றார் ஆனால் இரண்டு வருடங்களாக வயோதிகம் வாட்ட வருமானத்துக்கு வழி இல்லாமல் ரேஷன் அரிசியை வைத்து காலத்தை உருட்டி வந்திருக்கின்றார் தனக்கு ஏற்படும் நோய்களை சமாளிக்க இதர செலவுகளுக்கு என்று அரசு தரும் ஓஏபி உதவித்தொகைக்கு பலமுறை விண்ணப்பித்திருக்கின்றார் ஆனால் அரசு அலுவலர்களின் இரும்பு மனதிற்குள் ராக்கம்மாளின் வறுமை நிலைமை ஈரம் சேர்க்கவில்லை இந்த சூழலில் கரூர் மாவட்ட கலெக்டராக அன்பழகன் சமீபத்தில் பொறுப்பேற்றிருக்கின்றார் வந்ததிலிருந்தே பல நல்ல விஷயங்களை செய்து வருகின்றார் அரசு அலுவலர்களிடம் இணக்கம் காட்டி வருகின்றார் அந்த வகையில் அந்த பாட்டியை பற்றிய தகவல் அந்த ஊர்க்காரர்கள் மூலம் கலெக்டரின் கவனத்திற்கு வருகின்றது உடனே அந்த பாட்டி ஊரின் அருகில் உள்ள மூக்கணாங்குறிச்சியில் நடக்கும் மனு நாள் முகாமுக்கு போகும்போது அந்த பாட்டியை பார்த்து வர ஏற்பாடு செய்கிறார் தனது மனைவியிடம் அந்த பாட்டிக்காக நாட்டுக்கோழி குழம்பையும் வடை பாயாசத்தையும் கூட சைவ சாப்பாட்டையும் ரெடி செய்ய சொல்கின்றார் அத்தோடு இரண்டு காட்டன் புடவையையும் தனது சொந்த காசில் எடுத்துக்கொள்கின்றார் இவளையும் எடுத்துக்கொண்டு நேராக அந்த பாட்டி வீட்டுக்கு போய் பாட்டியிடம் சாப்பிட சொல்லியிருக்கின்றார் அதுக்கு ராக்கம்மாள் வந்திருப்பது கலெக்டர் என்று தெரியாமல் அருப்பா நீ எனக்கு சாப்பாடு கொண்டுக்க நீ யாரு என்று கேட்டிருக்கின்றார் அதை கேட்ட கலெக்டர் நான் உனக்கு தூரத்து சொந்தம் இந்தா உனக்காக இதையெல்லாம் தயார் பண்ணிட்டு வந்த பயிரார சாப்பிடு என்று சொல்ல அப்போதும் தயங்கி இருக்கிறார் பாட்டி அதற்குள் அருகிலிருந்து வந்தவர்கள் உன்னை மதித்து சாப்பிட சமைச்சு கொண்டு வந்திருக்கிறார் தட்டாம சாப்பிடு என்று சொல்லியிருக்கிறார்கள் அதற்குப் பிறகு நான் மட்டும் இவ்வளவும் சாப்பிட முடியாது பக்கத்து வீட்டு கருப்பாயி எழுத்த வீட்டு மூக்காயையும் கூப்பிட்டு சாப்பிட வைங்க என்று சொல்ல தனது ஏழ்மை நிலைமையிலும் மகள்களால் விடப்பட்ட கொடுமையிலும் அக்கம் பக்கத்து வீட்டு பெண்களை அழைத்து சாப்பிட வைத்த அழகு பார்க்க நினைக்கும் அந்த மூதாட்டியின் தாய் ஒரு கணம் கலெக்டரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது பார்த்தது அவர்களுக்கு தனியாக இருக்கு நீங்க முதல்ல சாப்பிடுங்க என்று கலெக்டர் சொல்ல நாலு பருக்கையை அள்ளி தின்றுவிட்டு நாட்டுக்கோழி கரித்துண்டை கடித்தவர் கண் கலங்கி நீ யாரோ தெரியலப்பா ஆனா இது போல கடைசியா நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு நினைச்சு கூட இல்ல தம்பி என்று சொல்ல மறுபடியும் கலெக்டருக்கு கண்கள் கலங்கியது அதன் பிறகு இரவுக்கும் உணவு சாப்பாடு இருக்குது அதோடு உனக்கு இரண்டு புடவைகள் கொண்டாந்திருக்கேன் என்று கொடுக்க இதெல்லாம் எனக்கு எதுக்கு தம்பி என்று மறுத்திருக்கின்றார் வற்புறுத்திதான் அதை கலெக்டர் அந்த பாட்டியை வாங்க வைத்திருக்கிறார் நீயும் சாப்பிடுப்பா என்று பாட்டி சொன்னதோடு தானே பரிமாற சைவ சாப்பாட்டை அங்கேயே அமர்ந்து சாப்பிட்டார் அன்பழகன் அதற்கு பிறகு கூடவே வந்திருந்த அதிகாரிகளிடம் இவரிடம் கையெழுத்து வாங்கி ஓஏபி பணத்துக்கான அக்கவுண்டை ஓபன் பண்ண வைங்க ஒரே பணம் இவர் அக்கவுண்டுக்கு ஏற வைக்கணும் என்று சொல்ல அதற்கு பிறகுதான் வந்திருப்பது கலெக்டர் என்று தெரிய ராக்கம்மாளுக்கு கொஞ்சம் மிம்மியது தம்பி எவ்வளவு பெரிய ஆபீசர் ஏன் குடிசைக்கு வந்திருக்கீங்க நானும் உங்களை மதிக்காம நடந்துகிட்டேன் என்று சொல்ல அதெல்லாம் ஒன்னும் இல்லை பாட்டி இனி யார் கேட்டாலும் என் மகன் பேரு அன்பழகன் அவன் மாவட்ட கலெக்டரா இருக்கான்னு சொல்லு என்று சொல்ல தம்பி என்ன புண்ணிய செஞ்சினோ பெத்த மகள்கள் என்னை கண்டுக்கலை இவ்வளவு பெரிய ஆஃபீஸரு என்ன பெத்த தாயா மதிக்கிற இது போதும் தம்பி எனக்கு இந்த வேற எந்த உதவியும் வேண்டாம் என்று சொல்லி கரகரவனை கண்ணீர் உகுத்தார் நாம் ராக்கம்மாளிடம் பேசினோம் கொள்ளு விரையாட்டம் ரெண்டு பிள்ளைங்களை பெத்து ரத்தத்தை சோறாக்கி ஊட்டி வளர்த்து சீர்சனத்தை எல்லாம் கொடுத்து நல்ல இடங்கள்ல கண்ணாலம் கட்டி கொடுத்தேன் தம்பி ஆனா திருமணத்துக்கு பிறகு என்னை கண்டுக்கவே இல்லை எழுந்தாலும் நான் தான் படுத்தாலும் நான் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் ஓஏபி பணம் கேட்டு நூறு தடவை அலைஞ்சிருப்பேன் எந்த ஆபீசரும் என்னை ஒரு மனுஷியா கூட மதித்து பதில் சொன்னதே இல்லை ஆனா ஜில்லா கலெக்டர் என்னை வந்து பார்த்து சோறு போட்டு புடவை எடுத்து கொடுத்து ஓஏபி பணத்துக்கு ஏற்பாடு செஞ்சு பத்தாயிரத்துக்கு உன்னோட என்னோட மகனான நினச்சிக்கோ ஊர்லையும் அப்படியே சொல்லுன்னு சொல்லி பெத்த மகள்களால குளிராத வைத்த குளிர தம்பி அந்த வார்த்தையே போதும் தம்பி இன்னும் இருபது வருஷம் இழுத்து பிடிச்சு வாழ்ந்துருவேன் என்ற போதே அவர் கண்கள் பணித்தன கரூர் மாவட்ட ஆட்சியர் அன்பழர்களிடம் வாழ்த்துக்கள் சொல்லி பேசினோம் பிள்ளைகளுக்காக அறுபது வயசு வர பெற்றோர்கள் பணம் பணம்னு ஓடி கலைச்சிடுறாங்க அதற்கு பிறகு அவர்கள் விரும்புவது மகன் அல்லது மகள்களின் ஆதரவைதான் நல்லா இருக்கியா சாப்பிட்டியா என்று அவர்கள் கேட்பது இரண்டு வாக்கியங்களை தான் ஆனால் பெரும்பாலும் அப்படி யாரும் கேட்பதில்லை அதனால் ஒவ்வொரு மனிதருக்கும் வயோதிகம் அவ்வளவு அழகாக தெரிகின்றது அதனால் அந்த வகையில் மகள்கள் இருந்தும் ஆதரவின்றி தவித்த ராக்கம்மாளிடம் அன்பு பாராட்ட நினைத்தேன் அதனால் என்னால் முடிந்த சிறு உதவியை செய்தேன் ஆனால் இந்த சம்பவம் மூலமாக ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தங்களது தாயையும் தந்தையையும் எந்த காரணம் கொண்டும் தனித்துவிடக் கூடாது என்கிற முடிவுக்கு வந்தால் சந்தோஷப்படுவேன் எல்லோரும் வயோதிகம் நிலையை அடைய இருப்பவர்கள் தான் என்கிற உண்மை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டால் இதுபோல் தாயை தள்ளி வைத்து பார்க்கும் நிலை வராது என்றார் அழுத்தமாக இது ஒரு அருமையான பதிவு தான் கலெக்டர் அன்பழகன் நீங்க பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு கூட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்